இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல பிறந்த ஜி டி நாயுடு தமிழ்நாட்டின் ஒரு தங்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தமிழ்நாட்டினோட இந்த அளவுக்கு மாபெரும் ஒரு வளர்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு சிறந்த மற்ற மாநிலங்களை எடுக்கும்போது ஒரு சிறந்த ஒரு நிலையில இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாட்டினோட தலைவர் ஜிடி அறிவியல் விஞ்ஞானி ஜி டி நாயுடு தான் காரணம்னு நான் சொல்லுவேன். எப்படின்னு சொன்னா 1978ஆம் வருஷம் அவர் பிறந்தாரு. பிறந்த உடனே உள்ளூர்ல வந்து இளைஞர்களை கூட்டி நிறைய போராட்டம் எல்லாம் பண்ணிட்டு ஒரு அரசியல் களத்துல ஒரு எதிரி மாதிரி இருந்தார் ஆரம்ப காலங்கள்ல. அதுக்கப்புறம் அவர் வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் கோயம்புத்தூர்ல ஒரு பருத்தி ஆலையை வந்து ஆரம்பிச்சாரு. அது நல்ல ஒரு லாபகரமான ஒரு இதை கொடுத்தது. அவரு பருத்தி ஆலை ஆரம்பிச்ச டைம் வந்து இரண்டாம் உலக போர் டைம். அதனால அந்த டைம்ல வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து அந்த டைம் கிடைச்சது. நல்ல ஒரு லாபகரமா அந்த தொழிலை வந்து அவர் நடத்திட்டு வந்தாரு. பல லட்சங்களை லாபமா பெற்று அதை வைத்து மும்பையில கொண்டு போய் பருத்தி வியாபாரம் பண்ணாரு. ஆனா அங்க லாஸ் ஆச்சு. மீண்டும் வந்து கோயம்புத்தூர்ல வந்து அவர் ஒரு போக்குவரத்து தொழிலை நடத்திக்கிட்டு இருந்த ஒரு முதலாளி கிட்ட போய் அவர் வேலைக்கு சேர்ந்தார். அதாவது ஒரு பெரிய ஒரு அளவுல வந்து டெவலப் ஆன ஒரு தொழில் அதிபர் வந்து மீண்டும் தாழ்ந்து வந்து இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போகும்போது அவர் என்ன பண்றாரு, இவர் வந்து திறமையான ஆள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு பேருந்தை வந்து அவருக்கு வந்து கொடுக்குறாரு. நீங்க ஓட்டிக்கங்க, நீங்க வந்து தவணை முறையில இதுக்கான டியூ வந்து கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேருந்து ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு பேருந்தை வந்து அவர் கொடுக்குறாரு. உடனே வந்து இவர் வந்து அந்த பேருந்தை வந்து எந்த அளவுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணி அதுல உள்ள டெக்னிக்கல்ஸ், என்ஜின் டெக்னிக்கல், மைலேஜ் கிடைக்கிற மாதிரி நிறைய விதமான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அதுல பண்ணி அன்னைக்கே வந்து இவரோட பேருந்து உள்ள வர டைம் போற டைம் இதையெல்லாம் வந்து இவர் வந்து பேருந்து நிலையத்துல வந்து அமைச்சார். அவ்வளவு ஒரு திறமையான ஒரு உடனே கோவை மாநகரம் முழுவதும் இவருக்கு நிறைய பேருந்துகள் வந்து அவர் வந்து வழங்கினாரு. நிறைய பேரை கூட சேர்த்தி நிறைய பேருந்துகளை நீங்க ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் பணம் ஃபண்ட் பண்ணி நிறைய பொருளை பேருந்துகளை கொடுத்தாரு. அதை வச்சு இவர் வந்து மிகச்சிறந்த நுட்பங்களை அதுல அன்னைக்கே வந்து இன்ஜின்ல ஏற்படுற வைப்ரேஷன், நாய்ஸ், டீசல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து மேம்படுத்தி பேருந்தை வந்து இயக்கி நல்ல ஒரு லாபம் ஈட்டினார். இதன் பிறகு அவர் படிப்படியா வேளாண்மை துறைகள்ல பருத்தி செடி, நிறைய பெரிய பருத்தி செடி வளர்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய விதமான பருத்தி, வாழை இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வேளாண்மை சார்ந்து கண்டுபிடிச்சாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல வந்து ஒரு பாலிடெக்னிக் தொழில் ஸ்கூல் வந்து அவர் வந்து ஆரம்பிச்சு கொடுத்தாரு. அதையும் வந்து அரசு பேருந்து இருந்தார் இல்லைங்களா, அந்த பேருந்துகளை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சிட்டாரு. அதே மாதிரி ஒரு பாலிடெக்னிக் ஆரம்பிச்சு அதுல மாணவர்களை சேர்த்து ஏராளமான மாணவர்களுக்கு இலவசமான கல்வியை கொடுத்தாரு. அதுலயும் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சாரு. அதுக்கப்புறம் பொறியியல் கல்வி ஆரம்பிச்சாரு, அதையும் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சாரு. அவர் கண்டுபிடிச்ச விஷயங்கள் வந்து மிகவும் அற்புதமானது. அவர் வந்து பாராட்டி பெரியார், சர் சி வி ராமன், விஞ்ஞானி சர் சி வி ராமன் இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே அவர் வந்து மிகவும் சிறந்த முறையில பாராட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஜி டி நாயுடு வந்து ஒரு ரேசர் கண்டுபிடிச்சாரு. ரேசர் எப்படின்னா சேவிங் மிஷின், சேவிங் காயம் எல்லாம் இல்லாம இப்ப நம்ம பயன்படுத்துற ரேசர் வந்து அவர் அப்பவே கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த ரேசர் வந்து அமெரிக்க நிறுவனம் வந்து அவர் பேட்டன் கொடுத்து இன்னும் இந்தியாவிலேயே தயாரிக்க அவர் எவ்வளவு முயற்சி செய்தும் ஆங்கிலேய அரசாங்கம் அவருக்கு சரியான சப்போர்ட் பண்ணல. அதுக்கு வந்து நிறைய டேக்ஸ் கட்ட வேண்டியது இருந்தது. அதனால வந்து அவர் வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு அதை வந்து இலவசமா கொடுத்துட்டாரு. அதே மாதிரி புகைப்படத்துல இருக்கிற அட்ஜஸ்டபிள் லென்ஸ் இருக்கு இல்லைங்களா முன்னாடி, அதை வந்து அப்பவே அவர் வந்து கண்டுபிடிச்சாரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அவர் வந்து கண்டுபிடிச்சு நாட்டுக்கு நிலை.